ஹாய்ங்க, இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச பீன்ஸ் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. BuyMote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. BuyMote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சதை பீன்ஸ் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவுக்கு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ வெட்டி வச்ச வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது இந்த சைஸில் இருக்கிற 3 தக்காளியை கட் பண்ணிக்குவோம். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் தாங்க, ரொம்ப பெருசாகவும் இல்லை ரொம்ப சின்னதாகவும் இல்லை. மீடியம் சைஸில் 2 வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இது காய் விதங்கணும் தக்காளி, அதனால் போடுறேன். ஓகேங்களா? அப்புறம் தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ தக்காளி வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா வதங்குறதே நல்லா குழைய வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தால் நம்மளோட காரக்குழம்புக்கு கொஞ்சம் கிரேவியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி நல்லா குழைய விட்டு வேக வைங்க தக்காளிங்களை. ஓகேவா? அடுத்து பீன்ஸோட கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதனோட சேர்த்துக்கலாம். என்னடா இவ எப்போ பாரு எந்த காரக்குழம்பு பண்ணாலும் கடலப்பருப்பும் சேர்த்து போடுறாளே அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இன்னொரு வீடியோவுக்கும் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். என்னென்ன இந்த கடலப்பருப்பு ஊற வச்சு போடும்போது நம்ம சாப்பிட்டோம்னா அதில் வந்து நம்ம பல்லில் மாட்டோம் பார்த்தீங்களா, நஸ்குன்னு அப்படியே மாட்டோம். அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால தான் இந்த கடலப்பருப்பு மோஸ்ட்லி வந்து கடலப்பருப்பு இந்த மாதிரி கார குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து கூட்டு மாதிரி பண்ணுறோன்னா பயத்தம்பருப்போ இல்லை துவரம் பருப்போ போடலாம். ஆனால் கடலப்பருப்பு வந்து குழையாது, ஆனால் கார குழம்புங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதனால தான் நான் எப்போவுமே கொஞ்சம் கடலப்பருப்பு யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நம்ம காயை போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. அப்படியே காய் கொஞ்ச நேரம் சிம்லே வேகட்டும். ஓகேங்களா? பார்த்தீங்களா, இப்போவே நல்லா கிரேவியான இது லுக்காக தெரியுது. கடைசியாக ஃபைனலில் பார்ப்போம். காய் வதங்கியாச்சு. இப்போது நம்ம பைமோடில் வாங்கின ஜிஆர்டி பெருங்காய பொடி, ஓகேங்களா, போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். ஏன்னா எந்த ஒரு சமையல்லையும் ஏதாவது கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்கும், காய்கறிலேயோ இல்லை நம்ம செய்கிற விஷயத்துலையோ. அதனால எப்போவுமே கொஞ்சமாவது மஞ்சத்தூள் போட்டு செய்யணுன்றது என்னோடது. ஓகேங்களா? அடுத்தது தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஓகே, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வைக்கிற குழம்பு வந்து நாங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. ஓகேங்களா? சாதம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, கடைசியாக ஃபைனலாக என்னன்றது பார்த்துடலாம். ஓகேங்க, குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சூப்பர், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா என்னென்னா வந்து நம்ம போடுற காய்கறிங்க, வெங்காயம், தக்காளியெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து கிரேவி கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாய் பொடி, மசாலா ஐட்டங்களில் எந்த மாதிரி என்னென்ன பொருள் சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிரேவியாக இருக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ நான் எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், குழம்பு வந்து எவ்வளோ திக்னஸாக தெரியுது பாருங்கள். இவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கிறது காரக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஏன் இவங்க புளியை அதிகமாக சேர்க்கறதில்லன்னு கேட்கலாம். நான் அதனால தான் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன். ஓகேங்களா? நான் கொஞ்சம் புளியெல்லாம் அதிகமாக சேர்க்க மாட்டேன் காரக்குழம்புலையும் கூட. ஏன்னா இந்த கணர்ற மாதிரி காய்கறிங்க இருந்தால் மட்டும்தான் சேர்ப்பேன். ஓகேங்களா? என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.